ராவண பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விடயம், சென்னை காவல்துறை வட்டாரத்தில், அதாவது குறிப்பாக வந்து ஒரு நாற்பது ஐபிஎஸ் அதிகாரிகள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட இருக்கிறார்கள் என்ற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இந்த இடமாற்றம்ன்றது வழக்கமாக நடக்கிறது ஒன்று தான். ஆனால் தேர்தலை ஒட்டி இப்போ நடக்கக்கூடிய விஷயத்தில் என்னென்னா நிறைய சிக்கல்கள், இதில் நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறது. இத்தனை ஆண்டு காலமாக இந்த அரசு தமக்கு வேண்டப்படாதவர்கள் அப்படின்னு சில பேரை தூக்கி டம்மி போஸ்ட்டில் எங்கன்னா அப்படி ஒதுக்கி வச்சுருக்கோம். இந்த நேரத்தில் வந்துட்டு அடுத்தது ஆட்சிக்கு இவர்களே இருப்பார்களா அல்லது வேறு யாராவது வருவார்களா, அல்லது தேர்தல் ஆணையம் வந்து பொறுப்பு எடுத்த உடனே இப்போ எப்படியும் தேர்தல் அறிவிச்சிருவாங்க. இன்னொரு மூன்று மாதத்தில் தேர்தல் அறிவித்த உடனே தேர்தல் ஆணையம் வந்துட்டு வேறு அது ஒரு ஷிஃப்ட் பண்ணும் அதிகாரிகளை, ஐபிஎஸ் அதிகாரிகளை சட்டம் ஒழுங்கு பாதிக்காத அளவுக்கு ஆளுங்கட்சிக்கு சார்பான நபர்கள் அப்படின்னு வேலை செய்யக்கூடியவர்கள்லாம் பார்த்து இடமாற்றம் பண்ணி போடும். ஆக இந்த நேரத்தில் இது வந்து நம்ம இப்போ எடுத்துக்கிட்டோம்னா இதுக்குள்ளே போனோம்னா இடமாற்றம் ஆகி போனோம்னா ஒருவேளை ஆட்சி மாற்றம் வந்துருச்சுன்னா நம்மளை நிரந்தரமாக அதிலே வச்சுட்டாலும் வைக்க வச்சிருவாங்களே அப்படின்ற ஒரு அச்சம் பலருக்கும் இருப்பதாக சொல்லப்படுது. என்னென்னா இப்போ நிறைய அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள் எங்கெங்கோ வந்து மாற்றி ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு இருப்பாங்க. எங்கே இருக்காங்கன்னு கூட தெரியாது, அப்படி இருந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுங்க. டம்மி போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அல்லது ஏதோ ஒன்று பார்த்துட்டு போகலாம், நமக்கு இது பிரச்சனை இல்லாமல் இருந்தால் சரிதான் அப்படின்னு இருப்பாங்க. இப்போ அவங்களெல்லாம் இடமாற்றம் செய்வதற்காக முதல்ல ஒரு ஒப்பீனியன் கேட்பாங்க, உங்களை இந்த இடத்துக்கு போகிறதுக்காக என்ன அப்படின்னு ஒரு வார்த்தை அவங்கக்கிட்டையும் கேட்குற பழக்கம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் அப்படி இருக்கப்ப நிறைய பேர் வந்துட்டு அலறாங்க. கிட்டத்தட்ட வேணாம் நாற்பது பேர் ஒரு முப்பது பேருக்கு மேலே எங்களுக்கு வேணாம், நாங்கள் இப்படியே இருந்துடுறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப சென்னை மாநகராட்சியினுடைய கமிஷனர் அருண் ஐபிஎஸும் மாற்றப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இதுக்குள்ளாக கிடைக்கிது. அதிர்ச்சியாக இருக்குது. என்னென்னா சென்னை சிட்டி கமிஷனராக கடந்த ஆண்டு பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யப்படுறார் வெட்டி. அப்போது கமிஷனராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் உடனே அதிரடியாக மாற்றம் செய்யப்படுகிறார். அவருக்கு பதிலாக வந்தவர் தான் அருண் ஐபிஎஸ். பரபரப்புக்கு பேர் போனவர், உங்களுக்கு தெரியும். இப்போ சமீப காலமாக அவர் மேலே குறிப்பாக savukku sankar விடாமல் வந்து ஒரு சார்ஜ் சொல்லிக்கிட்டே இருப்பார். ஊழல் முறைகேடு இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறாருன்னு நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நம்ம ரெண்டு மூணு வீடியோவும் போட்டிருக்கிறோம். பேசுறதுல உண்மை இருக்குதா இல்லையா என்றதுக்கு அப்பாற்பட்டு இது ஒரு லாபி நடக்கும் உள்ளார. பொதுவாக அந்த அதிகார போட்டிக்காக ஐபிஎஸ்களுக்குள்ளாக ஒரு பெரிய லாபி நடந்துட்டுருக்கும். அந்த லாபி நடக்கிறதுல யாராவது இந்த மாதிரி பத்திரிகையாளர் வந்து பலியாகிறது வாடிக்கை அப்படின்றதுல பல அனுபவங்களை வச்சு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் உள்ள அடிக்கடி பரபரப்பாக பேசப்பட்டவர் தான் ஐஸ்கிரீம் அதிகாரி அருண் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். savukku sankar அந்த மாதிரி அடிக்கடி பேர் வச்சு பேசிகிட்டு இருப்பார். அவர் மாற்றப்படுவதை அந்த பின்னணியில் உடனே எல்லாருக்கும் ஒரு ஷாக் கிடைக்குது. இந்த தகவல் கிடைச்சோன்னு அவரும் மாற்றப்படுகிறார், அதாவது சிஎம் குட் புக்கில் எல்லாம் இருக்கிறார் அப்படின்னு. இல்லை இல்லை அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் அதுக்காக வந்து மாற்றப்படுகிறாரான்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
சவுக்கு சங்கரை கைது பண்ணது அந்த அதிருப்தி அதற்காக தான் மாற்றப்படுகிறார் அப்படின்னு பின்னாடி பேசப்படுதானா அதுக்கும் இல்லை. இது வந்து முழுக்க ஷிஃப்ட் பண்ணணும், அப்போ இவரை வேறு இடத்துக்கு தூக்கி வைக்கணும் அப்படின்றதுக்காக இருக்கிறான். வேறு காரணம் ஒரு வேளை அதிருப்தி இருந்தாலும் இருக்கலாம், தொடர்ச்சியாக இவர் மீது விமர்சனங்கள் வந்து கொண்டே இருக்கிறதே அப்படின்றதுக்கு காரணமாக கூட இருக்கலாம். பட் அவரை எடுத்துட்டு அந்த இடத்துல வந்து சிபி எஸ்பிசிஐடிக்கு வந்து மாற்றுறதா தகவல் கிடச்சிருக்கு. அருண் ஐபிஎஸ் அது ஒரு முக்கியமான இது, உளவுத்துறை கட்டுப்பாட்டில் இருந்து தலைமை பொறுப்பு இருந்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான இடம் தான் எஸ்பிசிஐடி. அதுக்கு வந்து அவர் ஏடிஜிபியாக இருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ப்பு சொல்லப்படுது. சரி, முக்கியத்துவம் வாய்ந்த மாநிலத்தின் தலைநகரம் சென்னைக்கு யார் அடுத்த கமிஷனர் அப்படின்றப்ப பக்கத்தில் ஆவடி கமிஷனராக இருக்கக்கூடிய சங்கர் எல்லாம் அதே ஒரே கேடர் தான் அவங்க எல்லாமே, அவர் பேசப்படுது. அடுத்தது வந்து உங்களுக்கு அவரையும் மாற்றுறதா இருக்கிறாங்க. ஆனால் மாற்றி சென்னைக்கு கொண்டு வராங்களா அல்லது வேறு எங்கேயாவது மாற்றுறாங்களா அப்படின்னு தெரியல. அதே போல் தாம்பரம் கமிஷனராக இருக்கக்கூடிய அமல்ராஜ் ஐபிஎஸ் நல்ல அதிகாரி, அவரும் வந்துட்டு மாற்றப்படுகிறார் அங்கேருந்து. ஆனால் சென்னை கமிஷனராக வர்றதுக்கான வாய்ப்பு அவருக்கு இல்லை. இப்போ இந்த இடத்துக்கு யார் வராங்க அப்படின்னா நிறைய போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் வந்து முதன்மையாக பேசப்படுறது டேவிட்சன் ஆசீர்வாதம், கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்டெலிஜென்ட் இதில் வந்து இருந்துக்கிட்டு இருந்தவர், பரபரப்பாக பேசப்பட்டவர். அந்த டேவிட்சன் ஆசீர்வாதத்தின் மீதும் savukku shankar பரபரப்பான குற்றச்சாட்டெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ நீங்கள் ஆழமாக கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த குறிப்பிட்ட அதிகாரிகள்லாம் பேச வரப்ப ஏதோ ஒரு லாபி நடக்குது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல. அதிகாரிகளுக்குள்ளாக ஒரு லாபி கோஷ்டி பூசல் நிறைய இருக்கும். அங்கேருந்து அவர் அப்புற அப்புறப்படுத்தணுன்றதுக்காக வந்து பேசப்படக்கூடிய பல செய்திகள். அந்த மாதிரி டேவிட்சன் மீது ஒரு பெரிய அலிகேஷன் வந்து சொல்லியிருந்தார். அவங்க மனைவியை நடத்தக்கூடிய அந்த இதில் போலி பாஸ்போர்ட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடத்தினார், அதுக்கு ஒரு துணையாக இருந்தார்ன்ற மாதிரிலாம் பெரிய குற்றச்சாட்டு இருந்திருந்தது. அது விசாரணை நடத்தி இல்லை அப்படின்றது முடிவாக இருக்கிறது. அதை தாண்டி அவர் மேலே இருக்குதானா இல்லை, ஒரு இந்த நிமிடம் வரை சட்டம் ஒழுங்கு விடயம் மாநில மாநிலம் முழுக்க அவர் தான் ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டராக இருந்துக்கிட்டு இருக்கிறார். நல்ல ஒரு இதுக்கு முன்னாடி இன்டெலிஜென்ட்டு துறையில் நல்ல அனுபவம், தேர்ந்த ஒரு அனுபவம். அவர் இருந்த இடத்துல தான் இப்போ செந்தில் வேலன் வந்து இருக்கிறார், ஐஜி செந்தில் வேலன். அப்பொழுது டேவிட்சன் ஆசீர்வாதம் அங்கே இருந்தார், இப்போ ஏடிஜிபியாக அங்கே இருக்கிறார். அவருக்கு இப்போ ரெண்டு வாய்ப்பு இருக்குது. ஒன்று வந்துட்டு டிஜிபி இன்சார்ஜாக வந்து கொடுக்கறது அப்படின்ற ஒரு ஒரு பேச்சு அடிப்படுது. இப்போ தான் பொறுப்பு டிஜிபியாக இருந்த வெங்கட்ராமன் அவர்கள் வந்து உடல்நிலை சரியில்லைன்னு அட்மிட் ஆனார். அவரை அவருக்கு பதிலாக உடனடியாக நியமிச்சாங்க. ஏன்னா டிஜிபி பொறுப்பு அதில் வந்து காலி இடம்லாம் அப்படி இருந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க அது கண்ட்ரோல் எடுத்து செய்யணும். உடனடியாக அபய்குமார் சிங் அவரை வந்துட்டு பொறுப்பு டிஜிபியாக போட்டாங்க. இந்த நேரத்தில் திடீர்னு இப்படி ஒரு மாற்றம், திரும்ப ஒரு மாற்றம் இருக்குமானா இருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. டேவிட்சன் ஆசீர்வாத் நீங்கள் பொறுப்பு இன்சார்ஜி டிஜிபியாக இருந்துக்கிட்டு இந்த வேலையை பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு. இல்லை என்றால் அவர் சென்னை மாநகராட்சியினுடைய கமிஷனராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தான் பேச்சு அடிபடுது.
அவர் இப்போ வந்து இந்த நேரத்தில் எடுத்து போட்டாங்கன்னா அது சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு தெரியல. இதில் வந்து என்னென்னா, இப்போ ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு இது பின்னணியில் வந்து பேசப்படணும் கட்டாயம். கொலை நடந்த பிறகு அப்பொழுது இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் அவரும் வந்து சென்னை மாநகராட்சியில் ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய அந்த பட்டியல் அடிப்படையில் தான் அவர் டிஜிபியாக அவர் சிட்டி கமிஷனராக போட்டிருந்தாங்க. இப்போ அவரை எடுத்துகிட்டு அதே பின்னணியை கொண்ட ஒரு அதிகாரி அருண் ஐபிஎஸ் வந்து போட்டிருந்தாங்க. வந்த உடனே நிறைய பேரை கைது பண்ணாங்க, பரபரப்பாக நடந்தது. குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்தாங்க, கைது செய்து உள்ளே இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் நிறைய முரண்பாடு இருக்கிறது, சரியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆம்ஸ்ட்ராங்கனுடைய சகோதரர் வந்துட்டு வழக்கு போட்டு இப்போ அது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. நீதிமன்றம் உத்தரவு சிபிஐக்கு கொடுத்துடணும் இந்த வழக்கை. நீங்கள் அவசர கதியில் செய்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து சந்தேகத்துக்கிடமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அரசு தரப்பு அதை விடாமல் மேல்முறையீடு மனு அப்படின்னு போயிட்டுருக்குது. சிபிஐக்கெல்லாம் கொடுக்கறதுக்கெல்லாம் தனியாக வந்து போட்டு விசாரிச்சிருக்கு, சிபிசிஐடி விசாரிச்சுக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த வழக்கை கொடுக்க முடியாது அப்படின்னு அடம்பிடிச்சி தமிழ்நாடு அரசு இன்ன வரைக்கும் கோப்புகளையே கொடுக்காம இருக்குது. இப்போ இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட முக்கியமான குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் படிப்படியாக ஜாமீனில் வெளியே வந்துட்டாங்க. ஒரு வருஷம் ஆயிடுச்சு இல்லை, அதனால் வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்தப்போ பார்த்தீங்கன்னாலும் செய்தி எதுவும் பரபரப்பாக ஆகலை, சாதாரணமாக வெளியே வரல. ஒவ்வொரு ஏ ஒன் குற்றவாளின்னு சொல்லக்கூடியவர் இறந்துட்டார். அதுக்கு அடுத்தது அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய எல்லாருமே வெளியில் வரும்போதே பார்த்தா பத்து பதினஞ்சு வாகனத்தோடு தான் வெளியில் ரிலீஸ் ஆகி வராங்க. பாதுகாப்பு அந்த அளவுக்கு வந்து வெளியில் சென் சென்னை நகரத்தில் இல்லாமல் வெளியில் எங்கேயாவது வந்துட்டு கையெழுத்து போகணுன்ற ஒரு திட்டமிடலோடு தான் வந்து அவங்களுக்கு எல்லாமே சரி நடந்திருக்குது. இதில் இப்போ இருக்கிறாங்க, ஆனால் அவங்கள பற்றி செய்தி எதுவும் வெளியில் வரல அப்படின்ற அளவுக்கு தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதில் அடுத்து என்னென்னலாம் நடக்கணும்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இந்த வழக்குக்குள்ளே சரியான கவனிப்பு இல்லை என்பது ஆம்ஸ்ட்ராங் தரப்பு குற்றச்சாட்டாகவே இருக்குது, விமர்சனமாகவும் இருக்குது. இந்த நிலையில் Arun D G P, Arun city police கமிஷனராக இருந்தால் அவர் மாற்றப்படுறதா இருந்ததுன்னா, எஸ்பிசிஐடி அதுவும் நல்ல இடம் தான் அங்கே போகிறதா இருந்ததுன்னா, இந்த இடத்துக்கு வரக்கூடிய அடுத்த அதிகாரி இந்த வழக்கில் என்ன செய்வார் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. ஒன்றுமே செய்ய மாட்டார், அதான் நடக்கும். ஏன்னா இது அரசு வந்து முன்னணியில் இருந்துட்டு செய்யக்கூடிய ஒரு வேலை இது. இந்த வழக்கெல்லாம் க கண்காணிக்கிறது, நடத்துறது எல்லாமே ஏற்கனவே எப்படி நான் அதை நடத்தணும்னு முடிவு பண்ணியிருக்காங்களோ அதே போல் தான் அடுத்த அதிகாரிக்கும் அவங்க வந்துட்டு அரசு தரப்புலேருந்து அழுத்தம் கொடுப்பாங்க. அதனால் அவர் வந்து சுதந்திரமாக இதில் வந்துட்டு சரியாக நடக்கலை, இந்த இந்த இடத்துலலாம் நீதிமன்றம் சுட்டி காட்டின மாதிரி இதை நடத்தணும், இது சிபிஐக்கு கொடுத்தலாம் அப்படின்னு முடிவெடுப்பாரானா முடிவெடுக்க முடியாது அவரால். அந்த ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கும். வந்த பிறகு சட்டம் ஒழுங்காவது சரியாக இருக்குமானா இருக்காது. ஏன்னா அதே அதிகார வட்டம் தான் இங்கே இருந்துக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே இருக்கிற அதிகார வட்டம் தான் இருக்குது. முதலமைச்சர் தான் அதுக்கான துறை அமைச்சர். ஏற்கனவே என்ன நடக்குதோ அதுதான் நடக்கும். பத்தோட பதினொன்று தான். பட் இருந்தாலும் டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர் ஏற்கனவே வந்து நல்ல ஒரு திறமையான இடங்கள்ல பல இடங்கள்ல இருந்து வேலை செஞ்சுட்டு வந்திருக்கிறவர் தான் அவர். இப்போ வந்து லாண்ட் ஆர்டரு தமிழ்நாட்டுக்கு பொறுப்பாக இருந்த தமிழ்நாட்டுக்கு லாண்ட் ஆர்டராக இருந்துட்டு இருக்கிறார்.
இவரை கொண்டு வந்து இங்கே வைக்கிறதுல என்னக்கா ஒரு மாற்றம் இருக்கும். ஒரு நல்ல திறமையான ஒரு அதிகாரியை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப இதுவாக இருக்கும். சிஎம் குட் புக்கில் இருக்கக்கூடியதாக சொல்ல வராங்க. எல்லாருக்கும் கொஞ்சம் அணுக்கமாக அந்த பக்கம் அதே இடத்துல சட்டம் ஒழுங்கு இதை வந்து சரியாக பண்ணுறதுக்கு ஒரு டீம் வந்து இருந்துக்கிட்டு இருக்கும். ஏற்கனவே இங்கே வந்துட்டு லா அண்ட் ஆர்டரில் நிறைய சின்ன சின்ன சிங்க் ஆகாத வேலைகள்னு சொல்லுவாங்கள்ல, ஒன்றோட ஒன்று இணையாத ஒரு இடங்களாக பல இடம் நடந்துக்கிட்டு இருக்கிறத தெரியுது. அதெல்லாம் வந்தால் ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு வேலை வாங்குறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு அடிபடுது. சரி, இந்த தேர்தல் நெருக்கத்தில் இன்னும் ஒரு மூன்று மாதம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் தேர்தல் ஆணையம் வந்து அது ஒரு முறை இடமாற்றம் பண்ணும். அது எப்படி ஒரு பட்டியல் வச்சுக்கிட்டே இருக்கும். டெல்லி மேலிடம் தெரியும், அப்புறம் தேர்தல் ஆணையத்துக்கு தெரியும். தேர்தல் ஆணையத்துக்கு வரக்கூடிய பல தகவல்களை வச்சு இன்னாரையெல்லாம் வந்து ஒரு முறை ஷிஃப்ட் பண்ணணும், இவங்களெல்லாம் இடம் மாற்றிட்டு எந்த கட்சிக்கும் சார்பற்றவர்களாக இருக்கக்கூடியவர்களை பொறுப்பாக அங்கங்கே அதிகாரிகளாக நியமிக்கும். இந்த மூன்று மாதத்துக்குள்ளே ஏன் இந்த இடமாற்றம்? இதுதான் இப்போ இருக்கக்கூடிய பெரிய கேள்வியாக எல்லாராலையும் பார்க்கப்படுது. இந்த மூணு மாதத்துக்குள்ளே எதுக்கு இந்த அரசு இப்படி செய்யுதுன்னா, சிட்டியில் வந்து ஏதோ சில விஷயங்கள் மாற்றம் செய்யணும். அருணை வந்து முக்கியமான இன்னொரு பொறுப்பு தான் போடுறாங்க. அவரையும் எஸ்பிசிஐடி அவர் அங்கே போகிறாரு. அந்த இடத்துக்கு யாரை கொண்டு வர்றதுன்னா டேவிட்சன் ஆசீர்வாதம் முதல் இடத்துல இருக்கிறாரு. அது பிறகு ஆவடி கமிஷனர் சங்கர் பேசப்படுகிறார். அமல் அமல்ராஜ் வராரா என்னன்றது தெரியல. இப்படி இருக்குது. இதை தாண்டி இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய அடிஷ்னல் சிஓபின்னு சொல்லுவாங்க, கூடுதல் ஆணையர் மகேஷ் ஐபிஎஸ் அவர்கள், இப்போ அவரை வந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னா அதுவும் ஒரு பேச்சு அடிபட்டுட்டு இருக்குது. அடுத்தது பாலகிருஷ்ணன் அட்மின் ஐஜியாக இருக்கிறார். அவருக்கு ப்ரொமோட்டட் பண்ணி இந்த இடத்துக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு ஏடிஜிபி அந்தஸ்தில் உயர்த்தி இந்த இடத்துக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு கூட இல்லை, அதுக்கு நாள் ஆகும். ஆனாலும் அவரையும் வந்து இடமாற்றம் பண்ணுறதுக்கு கேட்குறப்ப நான் இருக்கிற இடத்துல இருந்துட்டு போகிறேன், விட்டுடுங்க அப்படின்ற மாதிரி தான் தகவல். இந்த மாதிரி நிறைய அதிகாரிகள் வந்துட்டு இந்த நேரத்தில் எதுக்கு இந்த இடமாற்றம், அவங்கவுங்க இருக்கிற இடத்துல இருந்துட்டு போவோம், அடுத்த வாரம் ஆட்சி ஏதோ என்ன முடிவு பண்ணுதோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நிறைய பேர் வந்துட்டு டெல்லிக்கு இங்கேருந்து மத்திய அரசு பணிக்கு போயிட்டு இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சில பேருக்கு ஒரு விருப்பம் இருக்குது. எப்படி இருந்தாலும் அது இந்த தேர்தல் முடிவுக்கு சில பேர் அந்த மாதிரி போகலாம். ஆட்சியை மாறாமல் இவர்களே தொடர்வதாக இருந்தால் நிறைய அதிகாரிகள் வந்து டெல்லிக்கு போய் அந்த அங்கே வந்து பணி ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் அங்கே இருக்கணும் இல்லை, அதனால் அங்கே இருந்துட்டு வரலாம் அப்படின்ற முடிவில் சில பேர் வந்து விரும்புவதாகவும் தகவல். எது எப்படி இருந்தாலும் இந்த இடமாற்றம் என்பது ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சாக இருக்கும். குறிப்பாக அருண் ஐபிஎஸ் அவர்கள் இடமாற்றம் செய்யப்படுவது வந்து குறிப்பிட்ட ஒரு தரப்புக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அரசு தரப்புக்கு இதில் என்ன இருக்கும்னு நமக்கு தெரிய வரல. ஏன்னா ஒரு குரூப் இதுக்குள்ளே மறைமுகமாக இருந்துக்கிட்டு அவர் இடம் மாற்றம் செய்ய வேண்டும் என்று பெரிய பிரயாத்தனம்னு சொல்லுவாங்கள்ல, விடாமுயற்சி விடாமல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது ஓரளவுக்கு நடந்திருக்கிறது. சங்கர் கைது, savukku shankar கைதுக்காக தான் அது நடந்ததா அப்படின்னு ஒரு விமர்சனம் வரும். எப்படின்னு ஒரு அதிகாரி மாற்றிட்டோன்னே ஒரு தரப்பு இன்னொன்று பார்த்தீர்களா, இவர் கைதில் வந்து நிறைய வந்து இப்படி தப்பு நடந்திருக்கு, அதனால தான் அரசு தரப்பு வந்து உடனே இவரை மாற்றிருச்சு அப்படின்னு பேசுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அது நடந்திருக்குதானா நடந்திருக்கிறது. நாமளே அதை பற்றி பேசி போட்டிருந்தோம். இவ்வளவு மெனக்கிட்டு எதுக்கு அவர் கைது பண்ணணும், ஒரு ரெண்டு பேரை அனுப்பி அரெஸ்ட் பண்ணுறோம் வாங்கன்னு இருந்து கூப்பிட்டுட்டு வந்திருக்கலாமே. கதவை உடைக்கிறது, இப்படியெல்லாம் செய்து அவர் அழைச்சிட்டு போன விதம் சரியா அப்படின்ற கேள்வியெல்லாம் இருக்குதுல்ல, அது வந்து உடன்பாடு அல்லாதது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ஆனால் இவர் மாற்றப்படுற இந்த சூழ்நிலை இதுவும் ஒரு விமர்சனமாக பேசப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உண்மையான காரணம் இதையும் தாண்டி வேறு ஏதோ திட்டம் அரசு தரப்பில் இருப்பதாக தெரிய வருது. இந்த நேரத்தில் எதுக்கு மாற்றணும் அப்படின்றது தான் ஒரு கண் துடைப்புக்காக இப்போதைக்கு நாங்கள் மாற்றி போட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். தேர்தல் நேரத்தில் வந்து திரும்ப ஒரு மாற்றம் வரப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்களான்னு தெரியல. ஏற்கனவே கூட்டணி கட்சிகளில் சில பேர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சியோடு திமுக அண்டர் கிரவுண்ட் டீலிங்கில் இருக்குதுன்னு. ஒருவேளை அந்த திட்டத்தின் அடிப்படையில் ஏதாவது இவர்கள் இடமாற்றம் இப்போதைக்கு செய்து வைக்கிறாங்களா? தேர்தல் நேரத்தில் திரும்பவும் தேர்தல் ஆணையம் ஒரு முறை ஷிஃப்ட் பண்ணோம், அப்போ இந்த மாதிரியான அதிகாரிகளை திரும்ப பழைய இடத்துக்கு கொண்டுட்டு வந்துடலான்னு ஒரு திட்டம் இருக்குதானா எதுவும் தெரியல நமக்கு. அது போக போக தான் தெரியும். எது எப்படி இருந்தாலும் விரைவில், மிக விரைவில் ஒரு நாற்பது ஐபிஎஸ் அதிகாரிகள் இடமாற்றம் வந்து நடத்தப்படும். அதில் வந்து சென்னை மாநகராட்சி கமிஷனர் மாற்றப்படுகிறார். அந்த இடத்துக்கு டேவிட்சன் ஆசீர்வாதம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் சங்கர் ஆவடி கமிஷனராக இருக்கக்கூடிய அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. என்னன்றதை இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம பார்க்கலாம். அடுத்த கட்ட தகவல் என்னன்றதை நம்ம சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.
என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.